சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். ஹமாஸை அழிக்க வேண்டும், இஸ்ரேலுடன் கைகோர்க்கும் அமெரிக்கா, ட்ரம்பின் காசா திட்டம் பாலஸ்தீனத்தை ஒழிப்பதற்கான ஆபத்தான முயற்சி எச்சரிக்கும் ஹிஸ்புல்லா தலைவர், ரஃபாவில் இஸ்ரேலிய தாக்குதல் ஆபத்தான போர் நிறுத்த மீறல், ஹமாஸ் கடும் கண்டனம், இஸ்ரேலுடனான இயல்பு நிலை முயற்சிகளை நிறுத்த வலியுறுத்தும் ஆப்பிரிக்க தலைவர்கள், பெப்ரவரி 18 அன்று இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் வலியுறுத்தும் ஹிஸ்புல்லா, இஸ்ரேலிய ஆணைகளுக்கு எதிராக லெபனான் அரசாங்கத்தை எச்சரிக்கும் ஹிஸ்புல்லா, அமெரிக்கா இல்லையென்றால் உக்ரைன் நிலை மோசமடையும் yelensky வெளிப்படை, ரஷ்யாவின் அடுத்த திட்டம் இதுதான் பகிரங்கமாக எச்சரிக்கும் உக்ரைன் ஜனாதிபதி. இதுபோன்ற அண்மைய செய்திகள் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். Israel காசா இடையே தற்காலிக போர் நிறுத்தம் தற்போது அமுலில் இருக்கிறது. போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தத்தின்படி 90 நாள் போர் நிறுத்தம் செயல்பாட்டில் இருக்கிறது. இஸ்ரேலில் இருந்து பாலஸ்தீன சிறைவாசிகளும் காசாவில் செயல்படுகின்ற ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் பிணைய கைதிகளையும் விடுவித்து வருகிறார்கள். இந்த போரை நிரந்தரமாக நிறுத்த அமெரிக்க அதிபர் donald trump முடிவு செய்திருக்கிறார். அதன்படி காசாவை அமெரிக்கா கைப்பற்றும், காசாவில் அமெரிக்கா வீடுகள் கட்டி கொடுத்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், காசாவில் உள்ள மக்களை எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் கூறினார். இதனை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வரவேற்ற நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளின் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காசா மக்களை ஒருபோதும் வெளியேற்றக்கூடாது என்று டொனால்டு ட்ரம்புக்கு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையேதான் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற தலைவர்களை சமாதானம் செய்கின்ற வகையில் மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ சந்தித்து பேசியிருக்கிறார். இதற்கான சுற்றுப்பயணத்தை அவர் தொடங்கியிருக்கிறார். அதன்படி நேற்று ஜெருசலேமில் மார்க்கோ ரூபியோ மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதன் பிறகு இருவரும் கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இந்த வேளையில் மார்க்கோ ரூபியோ காசாவில் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்புக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்பை போலவே அவரும் மிரட்டல் விடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது தொடர்பாக மார்க்கோ ரூபியோ என்ன கூறியிருக்கிறார் என்றால், கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் இருந்து பிடித்துச் செல்லப்பட்ட டஜன் கணக்கான பணைய கைதிகளை இன்னும் ஹமாஸ் அமைப்பு முழுமையாக விடுவிக்கவில்லை. அவர்களை விடுவிக்காவிட்டால் நரகத்திற்கான அனைத்து வாயில்களும் திறக்கப்படும். ஹமாஸானது ஒரு இராணுவம் போன்றோ அல்லது அரசு படை போன்றோ செயல்பட முடியாது. வன்முறை, அச்சுறுத்தல் உள்ளிட்டவற்றை கையில் எடுக்கும் போது அமைதி என்பது சாத்தியமற்றதாகிவிடும். இதனால் அதுபோன்ற செயல்கள் மற்றும் வார்த்தைகளை ஒழிக்க வேண்டும். வன்முறைகள் சார்ந்த பேச்சுக்கள் போரில் பெரும் அழிவுகளை தந்துவிடும். அத்தோடு காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பு ஒழிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் தற்போதைய போர் நிறுத்தத்தை எதிர்காலத்திலும் தொடர வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை காசா பகுதியில் ஒரு பொதுவான உத்தியில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் முழு ஒத்துழைப்புடன் செயல்படுவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தெரிவித்திருக்கிறார். 15 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவிற்கு கொண்டு வந்திருக்கின்ற பலவீனமான போர் நிறுத்தம் இருந்த போதிலும் காசாவில் அதன் ராணுவ நோக்கங்களை அடைவதற்கான இஸ்ரேலின் உறுதிப்பாட்டை நெதன்யாகு மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு ரூபியோ அளித்த தெளிவான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்த நெதன்யாகு, ட்ரம்பின் தலைமையின் கீழ் இஸ்ரேலும் அமெரிக்காவும் காசாவில் ஒருங்கிணைந்த மூலோபாயத்தை பகிர்ந்து கொள்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை காசா குடியிருப்பாளர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர வைக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் திட்டம் பாலஸ்தீனத்தையும் அதன் மக்களையும் ஒழிப்பதை நோக்கமாக கொண்ட மிகவும் ஆபத்தான முயற்சி என்றும் அனைத்து இஸ்லாமிய நாடுகளுக்கும் இது அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் ஹிஸ்புல்லா தலைவர் ஷேக் நயீம் ஹாசிம் எச்சரித்திருக்கிறார். பாலஸ்தீனம் மற்றும் காசா குறித்த டிரம்பின் நிலைப்பாடுகள் மிகவும் ஆபத்தானவை. அவை அரசியல் மட்டத்தில் பாலஸ்தீன நோக்கத்தை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கின்றன. டிரம்பின் நிலைப்பாடுகள் பாலஸ்தீனியர்களை ஒழிப்பதற்கான ஒரு அரசியல் செயல்முறையின் தொடக்கமாகும் என்றும் ஞாயிற்றுக்கிழமை லெபனான் ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கத்தின் தியாகி தலைவர்களை நினைவு கூறுகின்ற விழாவில் உரையாற்றிய ஷேக் ஹாசிம் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய போர் நோக்கங்களை அடைய தவறியதை அடுத்து காசா மக்களை மற்ற நாடுகளில் மீள்குடியேற்றுவதற்கான அவருடைய திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்ததாகவும் ஷேக் ஹாஷிம் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் திட்டம் அனைத்து இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக எச்சரித்த அவர், அரபு உலகமும் சர்வதேச சமூகமும் மௌனம் காப்பது இந்த திட்டத்தை நிறைவேற்ற உதவும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். உலகின் வேறு எந்த இடத்திற்கும் பாலஸ்தீனர்கள் இடம்பெயர்வதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்றும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அத்தகைய திட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பாலஸ்தீன மக்களின் இடப்பெயர்வை தடுக்கின்ற எந்த ஒரு முயற்சிக்கும் ஹிஸ்புல்லா ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் இன்று Israel செய்கின்ற அனைத்தும் அமெரிக்காவால் இயக்கப்படுகிறது என்றும் ஹிஸ்புல்லாவின் உயரதிகாரி கூறியிருக்கிறார். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் ட்ரம்பின் திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இவற்றுக்கிடையில் தெற்கு காசா நகரமான ரஃபாவில் காவல்துறை அதிகாரிகள் மீது Israel நடத்திய கொடூர தாக்குதலை பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு கண்டித்திருக்கிறது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஆபத்தான மீறல் என்று வர்ணித்திருக்கிறது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸும் Israel உம் ஆறாவது முறையாக கைதிகளை பரிமாற்றிக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு கிழக்கு ரஃபாவில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் 3 காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்டதை ஹமாஸ் அமைப்பு ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. சியோனிச எதிரியை அதன் உறுதிமொழிகளை கடைபிடிக்க நிர்பந்திப்பதன் மூலம் அவர்களின் பொறுப்புகளை நிறைவேற்ற எங்கள் மத்தியஸ்த கூட்டாளிகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. நகரத்திற்குள் மனிதாபிமான உதவிகள் நுழைந்ததற்கு கொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் பொறுப்பு என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. காசாவிற்குள் உதவி லொரிகள் மற்றும் கனரக இயந்திரங்கள் நுழைவதை தடுப்பதன் மூலம் Israel ஆனது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை புறக்கணிப்பதாக பாலஸ்தீன குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஜனவரி 19ஆம் தேதி அமலுக்கு வந்த போர் நிறுத்தத்தை செயல்படுத்துவதில் Israel தீவிரமாக இல்லை என்பதையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதில் Israel தாமதம் காட்டுவது காட்டுகிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது.
இதற்கிடையே பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய அட்டூழியங்களை ஆப்பிரிக்க ஒன்றியம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியுடன் இயல்பாக்குவதற்கான எந்த ஒரு முயற்சியையும் நிறுத்துமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் சர்வதேச நீதிமன்றங்களில் அதன் அதிகாரிகள் மீது வழக்கு தொடரவும் வலியுறுத்தி இருக்கிறது. எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற 2 நாள் 38வது வருடாந்திர உச்சி மாநாட்டை தொடர்ந்து ஆப்பிரிக்க தலைவர்கள் வெளியிட்ட இறுதி அறிக்கையில் சர்வதேச சட்ட மீறல் மற்றும் இஸ்ரேலால் பொதுமக்கள் மற்றும் உட்கட்டமைப்புகள் இலக்கு வைக்கப்படுவதற்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Israel பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இனப்படுகொலையை செய்து வருகிறது. மேலும் சர்வதேச நீதிமன்றங்களில் விசாரணையை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிக்கை அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வரும் வரை இஸ்ரேலுடனான ஒத்துழைப்பு மற்றும் இயல்பாக்கத்தை நிறுத்த வேண்டும் என்றும் AU தலைவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கின்ற அனைத்து பாலஸ்தீன கைதிகளும், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஒற்றுமையை காட்டும் விதமாக சர்வதேச சட்டத்தை மீறி பாலஸ்தீனர்களை அவர்களின் நிலத்தில் இருந்து கட்டாயமாக வெளியேற்றுவதை ஆப்பிரிக்க தலைவர்கள் கூட்டாக எதிர்த்திருக்கிறார்கள். பல தசாப்தங்களாக நீடித்த இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை முடிவிற்கு கொண்டு வந்து மேற்காசிய பகுதியில் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதற்கு இரு நாடுகள் தீர்வு மட்டுமே சாத்தியமான வழி என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மறுபுறம் லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஷேக் நைம் ஹாசிம் இஸ்ரேலிய படைகள் பெப்ரவரி 18ஆம் தேதியன்று லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஷேக் நைம் ஹாசிம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். லெபனான் உட்பட பிராந்தியத்தில் எதிர்ப்பை ஈரான் ஆதரிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தியாகிகளின் ரத்தம் எதிர்ப்பு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர், நாங்கள் சரணடைய மாட்டோம், தோற்கடிக்கப்பட மாட்டோம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். லெபனானுக்கு ஈரானிய விமானங்களை மீண்டும் தொடங்கவும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஈரானிய விமானங்கள் தரையிறங்கினால் லெபனான் பிரதமரை ஓடுபாதையில் தாக்குவோம் என்று Israel மிரட்டிய நிலையில் அவர் இந்த அழைப்பை விடுத்திருக்கிறார். மேலும் பெப்ரவரி 18ஆம் தேதியன்று இஸ்ரேலிய படைகள் லெபனானில் இருந்து நிச்சயமாக முழுமையாக விலக வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹிஸ்புல்லா எதிர்ப்பு இயக்கம் லெபனான் அரசாங்கத்தின் சமீபத்திய சில நடவடிக்கைகளை விமர்சித்திருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்பு மற்றும் கட்டளைகளுக்கு எதிராக உறுதியாக நிற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. ஈரானிய விமானங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் தரையிறங்குவதை தடுக்கும் முடிவை அரசாங்கம் திரும்பப் பெற வேண்டும் என்றும், சியோனிச எதிரி தேசிய இறையாண்மை மற்றும் அதன் கட்டளைகளில் ஊடுருவுவதை தடுக்க தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறது. நாட்டின் உள் விவகாரங்களில் Israel தலையிடுவதை கண்டித்து போராடியவர்கள் மீது லெபனான் வீரர்கள் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதற்கும், ரஃபிக் ஹரிரி விமான நிலையத்தில் லெபனானில் இருக்கின்ற ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படை மீது சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் இந்த அறிக்கை கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அமைதியான உள்ளிருப்பு போராட்டங்களுக்கான தன்னுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுமாறு ஹிஸ்புல்லா லெபனான் அரசாங்கத்தை வலியுறுத்தியும் இருக்கிறது. போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலை ராணுவம் விசாரிக்க வேண்டும் என்றும் உள்ஸ்திரத்தன்மையை பேணுவதில் ராணுவத்தின் பங்கு நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. மேலும் இஸ்ரேலிய ஆட்சியின் தலையீடு மற்றும் கட்டளைகள் லெபனான் இறையாண்மையை மீறுவதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கவும் ஹிஸ்புல்லா அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. மறுபுறம் அமெரிக்காவின் ஆதரவு இன்றி ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்வதில் சிரமம் இருப்பதாக உக்ரைனிய ஜனாதிபதி yelensky தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் அவர் அளித்திருக்கின்ற பேட்டியொன்றில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் yelensky அமெரிக்காவின் கணிசமான உதவி இல்லாமல் ரஷ்யாவின் தற்போதைய தாக்குதலை எதிர்கொள்கின்ற உக்ரைனின் திறனை பற்றி பகிரங்கமாக ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கிறார். NBCயின் மீட் the press நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவிருந்ததன் முன்னோட்டமாக வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு நேர்காணல் பகுதியில் yelensky இந்த கடினமான சூழ்நிலையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதில், ஒருவேளை இது மிகவும் கடினமாக இருக்கும், நிச்சயமாக அனைத்து கடினமான சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் உயிர் வாழ எங்களுக்கு குறைந்த வாய்ப்பு இருக்கிறது என்று yelensky பேசியிருக்கிறார். இந்த கருத்துக்கள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி yelensky மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருக்கு இடையிலான சமீபத்திய தொலைபேசி அழைப்புகளை தொடர்ந்து வந்திருக்கிறது. அமைதி பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் நிலைப்பாடு உறுதியாக இருக்கிறது. ரஷ்யா ஆக்கிரமிக்கப்பட்ட அனைத்து பிரதேசங்களில் இருந்தும் பின்வாங்க வேண்டும். மேலும் ரஷ்யா மீண்டும் ஆக்கிரமிக்காமல் இருக்க உக்ரைன் நேட்டோ உறுப்புரிமை அல்லது அதற்கு இணையான பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. அதே சமயம் புடினின் பேச்சுவார்த்தைகளில் உள்ள ஆர்வம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என்று yelensky கூறுகிறார். மாறாக புடினின் குறிக்கோள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம். இது ரஷ்யா மீதான சில சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு உதவும். அதே நேரத்தில் அவருடைய ராணுவ படைகள் மீண்டும் அணிதிரண்டு மீண்டும் ஆயுதமேந்துவதற்கு நேரம் கிடைக்கும் என்றும் yelensky தெரிவித்திருக்கிறார். இறுதியாக பலவீனமாகும் நேட்டோ மீது போர் தொடுக்கும் திட்டத்தை ரஷ்யா வகுத்து வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி yelensky எச்சரித்திருக்கிறார். நேச நாடுகளுக்கான அமெரிக்க ஆதரவை ஜனாதிபதி donald trump நிர்வாகம் நீர்ந்து போகச் செய்தால் ரஷ்யா அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தும் என்றும் yelensky குறிப்பிட்டிருக்கிறார். ஜெர்மனியில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டின் போதே yelensky இந்த கருத்துக்களை வெளிப்படையாக பதிவு செய்திருக்கிறார். மேலும் உக்ரைன் விவகாரத்தில் விளாடிமிர் புடினை போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்குள் தள்ள ட்ரம்பிற்கு அதிகாரம் இருப்பதையும், ஆனால் ரஷ்ய ஜனாதிபதியை ஒருபோதும் நம்ப முடியாது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். நேட்டோ மீது ரஷ்யா போர் தொடுக்கும் என்பதை உக்ரைன் பலமாக நம்புவதாகவும் yelensky பதிவு செய்திருக்கிறார். நேட்டோ அமைப்பு பலவீனமாக புடின் காத்திருக்கலாம் என்றும் ஐரோப்பாவிலிருந்து தங்கள் ராணுவத்தை வெளியேற்ற donald trump நிர்வாகம் முடிவு செய்யும் என்றால் அதுவே புடினுக்கு வாய்ப்பாக அமையும் என்றும் கூறியிருக்கிறார்.
ரஷ்யா எப்போதும் தங்கள் எல்லைகளை விரிவுபடுத்துவதில் மூர்க்கத்தனமாக செயல்பட்டு வருகிறது என்றும் ஐரோப்பாவின் 30 அல்லது 50% அவர்கள் இலக்கு வைக்கலாம் என்றும் yelensky தெரிவித்திருக்கிறார். மேலும் தற்போதைய சூழலில் அமெரிக்காவை மொத்தமாக நம்பியிருக்காமல் ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்த ராணுவம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றும் yelensky கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஐரோப்பாவை அச்சுறுத்தும் பிரச்சினைகளில் அமெரிக்கா தலையிட முடியாது என விலகிச் செல்லக்கூடும் என்ற சாத்தியத்தையும் நாம் நிராகரிக்க முடியாது என்றும் yelensky குறிப்பிட்டிருக்கிறார். ஐரோப்பாவுக்கான ராணுவம் உருவாகும் காலம் வரும் என்பதை நாம் உண்மையிலேயே நம்புவதாகவும் yelensky சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனிடையே உக்ரைன் போர் தொடர்பில் விவாதிப்பதற்காக ரஷ்யாவும் அமெரிக்காவும் சவுதி அரேபியாவில் சந்திக்க இருக்கின்றன. ஆனால் உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.